வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த விஷயம் கனடாவில் Visitor Visa கொடுத்ததுக்காக இன்றைக்கு கனடாவினுடைய இமிக்ரேஷன் மினிஸ்டருக்கு வந்து கேள்வி தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விசிட்டர் கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட அள்ளு கொள்ளையான Visitor Visa சம்பந்தமாக கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. என்ன கேள்வி எழுப்பப்பட்டது, என்ன கேள்விக்கு அந்த பின்புலத்தில் என்ன இருக்கிறது, அதற்குரிய பதிலை எவ்வாறு வழங்கப்பட்டது, எங்கே இந்த கேள்வி எழுப்பப்பட்டது, விசிட்டர் விசாவில் வந்தாக்களுக்கு இதன் பிரச்சனைகள் வரப்போகின்றதா, திருப்பியும் கிண்டி கிளறப் போகின்றார்களா என்ற விஷயத்தை பற்றி இந்த பதிவுக்கால பார்ப்போம். பதிவுக்கு பார்க்க முதல் நீங்கள் யூடியூப் தளத்தில் வந்து போய் கீழே இருக்கிற யூடியூப் தளத்துக்குள்ள சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தர வேண்டும். பிரியோசனமான ஆட்களுக்கு இந்த பதிவை வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். வாருங்கள், பதிவுக்குள்ளே போவோம். என்ன விஷயம் என்றா, கனடா பாராளுமன்றத்தின் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் கொமிட்டி ஹியரிங்கில் வந்து அந்த கேள்வி பதிலுக்கான நேரத்தில் வந்து இமிக்ரேஷன் மினிஸ்டர் லியானா டேப் அம்மையார் அவர்களிடம் வந்து அந்த கமிட்டியைச் சேர்ந்த மெம்பர்ஸ் வந்து கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். அந்த கேள்வி பேசுபொருள் ஆகியிருக்கிறது. பாராளுமன்றத்தில் ஏற்கனவே இந்த குடிவரவு குடியகல்வு சம்பந்தமான கேள்விகள் பல தொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த சப் கமிட்டியிலே இந்த கேள்விக்குரிய கமிட்டி இதில் கேள்வி நேரத்தில் வந்து அவர் என்ன கேள்வி கேட்கப்பட்டார், என்ன பதில்கள் சொல்லப்பட்டது என்பதைத்தான் இதற்குள்ளால் பார்க்க போகிறோம். ஆம் உறவுகளே, கடந்த வருடங்களில் 2022, 23, 24 அள்ளு கொள்ளையாக கனடாவுக்குள்ள Visitor Visa வழங்கப்பட்டிருக்கிறது. 2025 தான் இந்த அள்ளு கொள்ளையாக இந்த இவ்வளவு வருட காலப்பகுதியில் 2022 இந்த 2025 முடிகிற இந்த காலப்பகுதிக்குள்ளேயும் வந்து 5 மில்லியன், அதாவது 50 லட்சம் விசிட்ட விசாக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த விசிட்ட விசாக்கள் ஒன்று சுற்றி பார்ப்பதற்கு அல்லது குடும்பங்களோடு ஒன்றிணைவதாக அல்லது வேறு நிகழ்வுகளுக்கு வருவதாக சொல்லிக்கொண்டு 50 லட்சம் விசிட்ட விசாக்கள் இந்த கால வருடங்களிலே அள்ளுகொள்ளையாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவும் without criminal check, proper criminal check என்ற அந்த கோஷம், அந்த கேள்வி இப்பொழுது எழுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது குற்றவியல் பின்னணி ஆராயப்படாமல், முறையாக ஆராயப்படாமல் இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. 2022 அள்ளுகொள்ளையாக கொடுக்கப்பட்டதன் போது வந்திறங்கியிருக்கிறார்கள் பல நாடுகளிலிருந்து. 2023 அது இன்னும் உச்சியை அடைந்தது. 2024, 2025 குறைந்து விட்டது. ஆகவே இவ்வளவு விசாவை, அதாவது 5 மில்லியன் விசாக்களும் விசிட்ட விசாக்களும் சரியாக கனேடிய குடிவரவால் வந்து குற்ற பின்னணி ஆராயாமல் பல குற்றவாளிகள், குற்றச்செயல்கள் புரிந்தவர்கள், தண்டனை வழங்கப்பட்டவர்கள் வந்திறங்கி விட்டார்கள். ஆகவே அவர்களை ஏன் முறையாக ஆராயவில்லை, குற்றவாளிகளுக்கெல்லாம் ஏன் கொடுத்தீர்கள் என்ற கேள்வி தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 2022ஆம் ஆண்டு சுமார் 11,15,940 Visitor Visa வழங்கப்பட்டிருக்கிறது. 2023 17,58,525 Visitor Visa வழங்கப்பட்டிருக்கிறது. 2024 14,60,280 கனடிய Visitor Visa வழங்கப்பட்டிருக்கிறது. 25 இவ்வளவு காலப்பகுதியிலையும் சுமார் 9 லட்சம் விசிட்ட விசாக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விசிட்ட விசாக்களில் பல்வேறு நாட்டவர்கள் அப்ளை பண்ணி இவ்வளவு அள்ளு கொள்ளையாக வந்திருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டு மேலெழுந்து இந்த குற்றச்சாட்டை வந்து இந்த ஹவுஸ் ஆஃப் காமன்ஸினுடைய ஹியரிங் கமிட்டி வந்து குடிவரவு குடியேறு அமைச்சர், இமிகிரேஷன் அமைச்சர் லியனா டயப் அம்மையாரிடம் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். எப்படி துவங்குகிறார்கள் என்றால், இந்த யூகேயில் ஒரு குற்றவாளிக்கு வந்து, அதாவது சைல்டு அபியூஸ், ஒரு குழந்தை பிள்ளையை வந்து அபியூஸ் பண்ணி தண்டனை அறிவிக்கப்பட்ட குற்றவாளியாக இனங்காணப்பட்டவருக்கு வந்து கனடா வருகை தரு Visitor Visa approve ஆகியிருக்கு, கனடாவுக்குள்ள வந்திருக்கிறார். அது எப்படி நடந்தது, குற்றவாளி எப்படி வந்தார் என்ற கேள்வியை தொடுக்கிறார்கள். என்ன கேள்வி கேட்கப்பட்டது, என்ன பதில் அளித்தார் என்பதை இந்த வீடியோ காட்சிகளை பார்த்துட்டு வருவோம்.
Of a young girl is on the UK sex offender registry. So I ask you again, if there's screening, as you're suggesting, how did he get a visitor visa?
So again, Canadians are concerned when reports suggest someone who's committed serious crimes abroad has entered Canada. And that is exactly why Canada must continue to maintain and strengthen the screening and enforcement systems.
Minister, I mean, that's a talking point. I'm talking about an actual case of a rapist who came into this country, who from a G7 country, who was on the child abuse registry of the United Kingdom.
Okay.
Clearly giving me a talking point as an answer doesn't answer the question of how that person got into this country.
So IRCC can't disclose individual cases, but on this one it is public, and I will tell you what the court decision, because it's gone to court, so the decision is public, indicates the individual moved to Spain in 2020, then came to Canada on a visitor visa in 2023, did not disclose his criminal history on the visa application, and he has now been found inadmissible and is being deported.
Minister, That was in a National Post story. That response, <laughs> in general, was in a National Post story on October 6, 2025, a day that you were the Minister of Immigration in this country. Okay? So basically, does it all it take for someone's background check? Is it okay with you if someone just doesn't tick off the box that says, "I have a criminal record," as a proper screening for coming into the country?
So Canada,
Because a proper screen would have surely found this individual.
So Canada has a robust screening process.
I doubt it. This is not explaining it at all. Really? You have a robust screening system when someone that's on the child registry got into this country? It begs the question, how many more of these vile people are walking around our streets, in our communities, around our schools, around our communities?
Hearing கமிட்டியில் கேட்கப்பட்ட கேள்வி இமிகிரேஷன் மினிஸ்டரை நோக்கி, இந்த யூகேயில் சைல்ட் அபியூஸில் வந்து, அதாவது குழந்தைகளுடைய துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டு குற்றவாளியாக்கப்பட்டவர் என்னென்று கனடாக்குள்ள விசிட்ட விசாவில் வந்தார். அதற்கு அவர் பதிலளிக்கின்ற பொழுது, அவர் யூகேயில இருந்து ஸ்பெயினுக்கு 2020ஆம் ஆண்டு யூகேயிலிருந்து ஸ்பெயினுக்கு போயிருக்கிறார், ஸ்பெயினில் இருந்திருக்கிறார். பிறகு 2023 விசிட்டர் விசாவை அப்ளை பண்ணியிருக்கிறார் கனடாவுக்கு.
அதில் கேட்கப்பட்ட கேள்வியில நீங்கள் கிரிமினல் ரெக்கார்ட் இருக்கா, தண்டிக்கப்பட்டீர்களா என்ற ஒரு கேள்வி வருகின்றது இந்த விசிட்ட விசாவிலே. அதிலே இல்லை என்றுதான் பதிலளித்திருக்கிறார். ஆகவே நாங்கள் அது இல்லை என்று பதிலளித்தபடியால் தான் அதை வந்து சேர்ந்திருக்கிறார். இப்பொழுது அந்த அவருடைய பின்னர் வந்து சேர்ந்ததன் பின்னர், கனடா மண்ணுக்கு வந்ததன் பின்னர் அவருடைய குற்ற பின்னணிகள் ஆராயப்பட்டு அவர் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார் என்று அறிவித்திருக்கிறார், பதிலளித்திருக்கின்றார். ஆனால் அதற்கு மீண்டும் அவர்கள் அந்த கேள்வி கேட்கிற அந்த கமிட்டியில் வந்து கேட்டிருக்கிறார்கள், ஏன் எந்த ஒரு குற்றவாளியும் தான் குற்றம் செய்யவில்லை என்று தான் டிக் பண்ணுவான், இல்லை என்று தான் சொல்லுவான், வர வேண்டும் என்ற நோக்கம் இருந்தால் இல்லை என்று தான் சொல்லுவான். அதை நம்பிவிட்டு அப்படியே ஓப்பன் டோராக, அதாவது திறந்த விசாவாக கொடுப்பதா, குற்ற பின்னணியை ஆராய வேண்டுமா என்று கேள்வி கேட்டிருக்கிறார்கள். ஆம், முன்னர் கொடுக்கப்பட்ட விசிட்ட விசாவில வந்து இதன் மூலம் என்ன தெரிய வருகிறதுண்டா, பல லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான 5 மில்லியனுக்கும் அதிகமான விசிட்ட விசா வழங்கப்பட்டிருக்கிறது. டக் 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 என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையைச் சேர்ந்த ஈழத்தமிழர்களும் அதிகளவாக நன்மை பெற்று வந்திருக்கிறோம் இதுக்குள்ள. அதே மாதிரி நான் முதல் சொன்ன மாதிரி 2022 11,15,000 பேர் வந்திருக்கிறோம். 23ல் வந்து 17 லட்சத்துக்கு மேலே வந்திருக்கிறோம். 24ல் 14 லட்சத்துக்கு மேலே வந்திருக்கிறோம். இந்த வருஷம் 25லேயே 9 லட்சம் வந்துட்டோம். அப்போ இவேண்ட சரியான ப்ராப்பர் கிரிமினல் செக்கப் இல்லாமல் உள்ளுக்க வந்திருக்கிறோம்டா குற்றவாளிகளும் உள்ளுக்க வந்திருக்கணும், ஏதாவது கேஸ் உள்ளாக்களும் தப்பி வந்திருக்கணும், இல்லை என்று மறைமுக மறைச்சு கிரைச்சு போட்டு வந்திருக்கிறோம். அப்போ இனி எல்லாம் என்ன நடக்க போனது இந்த கேள்விக்கு பிறகு, அதாவது ஈழத்தமிழர்களும் சில பேர் அங்கே குற்றவாளியா இனம் காணப்பட்டு தண்டனை அனுபவித்தவர்களாக இருக்கலாம், இல்லை என்று சொல்லி வந்திருப்பினம் கனவேர். அதை விட ஒரு போலீஸ் கேஸ் உள்ளவராக இருந்திருக்கலாம், மறைத்து போட்டு வந்திருக்கலாம். இப்படி பல பல குற்ற பின்னணிகளில் வந்து இப்போ நாட்டில் என்னென்ன பிரச்சனை நடக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இலங்கைக்குள்ள வருவோம், அவையெல்லாம் அள்ளு கொள்ளையா 22 ஓப்பன் பண்ணப்பட்டது, 22 வந்து குமிச்சிட்டினம், 23 வந்து ரங்கிட்டினம். அப்படி வந்த சில குற்ற பின்னணி உள்ளவர்களால் வந்து இங்கேயும் சில குற்றங்கள் நடப்பதாக அரசல் புரசலாக பேசப்பட்ட அதை விடுவோம் நாங்கள், எங்களுக்கு தெரியாது, கண்ணால் பார்க்கவில்லை. அப்ப இந்த கேள்விகளுக்கு பின்னர் இனி எல்லாற்ற பழைய விசிட்ட விசாவின் குற்ற பின்னணிகள், பழைய ரெக்கார்டுகள் எல்லாம் தோண்டப்பட போகுதான்றது தெரியாது என்ற அமைச்சரை நோக்கியே கேள்வியை முன்வைத்து விட்டார்கள். இப்போ இது எந்த அளவு தூரத்துக்கு போகுது ஏனென்றா, யூகேயில் ஒரு குழந்தை பிள்ளை அபியூஸ் பண்ணின, பாலியல் துஷ்பிரயோகம் பண்ணி குற்றவாளியாக்கப்பட்டவர் எப்படி உள்ளுக்க வந்தார்? ஏன் நீங்கள் அவர் குற்றவாளி என்று இல்லை என்று போடுவார் தானே, குற்றத்தை ஒத்துக்கொள்ளாமல் தானே போடுவார், நீங்களே செக்அப் பண்ணல, பேக்ரவுண்ட் செக்அப் பண்ணல, கிரிமினல் செக்அப் பண்ணல என்று கேள்வி கேட்கிற அளவுக்கு, மினிஸ்டர் கேள்வி கேட்கிற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை போயிருக்குது என்றால், ஆகவே இந்த கேள்விகளுக்கு பிறகு திரும்ப இந்த விசிட்ட விசாவில் வந்து இங்கே தஞ்சங்கள் கோரியிருக்கிறோம். பிறகு அதில் பல்வேறு வகையான ஆட்கள் வந்திருக்கலாம், அவங்களுக்கு தெரியாது. எல்லாம் தோண்டுபட போகுதா, தோண்டி எடுக்கப்பட போகுதா, பேக்ரவுண்ட் செக்கப் திருப்பி செய்ய போயினமா என்றது இனித்தான் தெரிய வரப்போகிறோம் இந்த கேள்விக்கு பிறகு. ஆகவே விசிட்ட விசா 5 மில்லியன் அதிகமாக வழங்கப்பட்டிருக்கிறது, 50 லட்சம். அந்த 50 லட்சம் வந்து இந்த 4 வருடங்களுக்குள்ள வழங்கப்பட்டிருக்கிறது. வித்தவுட் proper criminal checkup என்று சொல்லி கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆகவே என்ன நடக்கப் போகின்றது என்று தெரியாது. உண்மையாகவே குற்றம் செய்துவிட்டு இங்கே வந்திருந்தவர்களுக்கு என்ன நடக்கப் போகுது என்றும் தெரியாது. திருப்பி அடியிலிருந்து நுனி வர தோண்ட போகிறார்களா தெரியாது. என்னவும் நடந்து கொள்ளலாம். ஆகவே இதுதான் தகவல், இதுதான் செய்தி. உங்களுக்கு தெரிந்தால் இது பிரயோசனம் உண்டா மற்றவருக்கும் பகிர்ந்து விடுங்கள். மேலும் இப்படியான பதிவுகளை அறிவதற்கு ஃபாலோ பண்ணி கொள்ளவும், யூடியூப் சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி.